எங்க பாரு, நாங்க இப்ப பாடுவோம், அதுக்கு தகுந்த மாதிரி நீ வரணும், சைஸா வரணும், சரியா? ஏ சக்காலத்தி, மேயரா பாரு, ஊர் மேயரா பாரு, அப்படியே ஊர் மேல போற போல. அண்ணா நடந்து, அண்ணா நடந்து அவசரமா.
ஏய், நல்லா வா போடுங்க வேகமா. ஏய் ஏய் ஏ சக்காலத்தியா, ஏ சக்காலத்தியா, அடி அண்ணா
அடியே சக்காலத்தி. ஏய்
முன்னாடி முன்னாடி முன்னாடி.
என் புருஷன் முன்னாடி ஏன்டி கத்துற?
அடி ஏ அடி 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 உன் வீட்டுக்காரரை போட்டு நான் போவேன்.
அதாடி சொல்றேன், என் புருஷன் முன்னாடி. ஏய் ஏன்டி கத்துற? பிச்சைக்காரி. இப்பெல்லாம் கத்த விட்டு வேடிக்கை பார்க்கலாம். என் புருஷன்ட்ட அவ போவானா? இது என்ன நியாயம்? இது
இதே ஊரை சேர்ந்த அவன் பேர் என்ன பேரு?
ஆ
உன் பேர் சொல்லு. எங்கம்மாவா?
போட்டோ எடுக்கிறது பெருசு இல்ல, ஆனா அந்த போட்டோ எடுக்கும்போது உன் வாயை வைக்கிற பாரு, செம்ம அழகா இருக்கு.
உன்ன இதே ஊரை சேர்ந்த என் சக்காலத்து கங்கம்மா. ஆமா, தலாரி வீட்டு வாங்குற சேர்ந்த நாராயணன் ஐயா அவர்கள் நமது இந்த பாஸ்கர் 9 பாராட்டி.
அவர்கள் ஏய்
பாஸ்கரி.
ஏய் எதுக்கு வர சொன்னாரு?
ஓ
வர சொன்னாரா?
ஏய், தலாரி விட்டு வாங்குறான் சும்மா நினைச்சேமா, ஊரம் தலை விட்டு ஆட்டி போயிடணுவான்.
ஏய் ஏண்டா பாத்துட்டு போ வாரா.
மோசமான ஆளு வாயில போறியா?
ஏய் அதுக்கு தானே நீ போன அவர்ட்ட, அதுக்கு தானே போன.
ஏய் இரு இரு வர, இரு வர இரு வர.
இரு வர, இரு வர. ஏமா, ஏய் சரிம்மா, ஏய் பாப்பா இங்க வாமா.
ஏய் என்னடா என்னடி சி என்னடி சக்காலத்தி முண்டை
ஏய் உள்ள வா, உள்ள வா, இருங்க பாப்பா.
பாப்பாவா?
ஏய்
ஏண்டி
ஏண்டி ஆயிடுச்சு ஆயிடுச்சு, கல்யாணம் ஆயிடுச்சுடா, ஆயிடுச்சுடா.
ஏமா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? வேகமா பேசுங்க. உனக்கு ஆயிடுச்சாமா? உனக்குமா?
உனக்கு ஆயிடுச்சுடா?
உனக்குமா?
இல்லடா.
உனக்கு ஆயிடுச்சா?
1000 தூக்கி இருக்கும்ல.
என்னது?
தாலி தாலி தாலி.
இந்த பாரு.
என்ன என்ன
ஏய் இந்தாடி, எனக்கு ஒரு டவுட்.
ஒண்ணு நீ பேச. ஆ
ஒரு சைடு வாங்கி இருக்கு, ஒரு சைடு தூக்கி இருக்கு, ஏன்டா?
அது அப்படிதாம்மா.
இருமா இரு, நான் சரி பண்றேன்.
ஏடா
இங்க பேசலாம். ஆ பாப்பா, ஏய் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஏண்டி ஆயிடுச்சு ஆயிடுச்சு ஆச்சுடா.
உங்க 4 பேருக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? ஆ கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆய்
உனக்கு எத்தனை பசங்க இருக்குது?
எனக்கா 10 10.
ஆ பத்தா? எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேளு.
இங்க பாரு, எங்களுக்கு கல்யாணம் குழந்தை குட்டியோட நல்ல சௌரியமா இருக்கிறோம்.
ஓ ஆ எனக்கு கல்யாணம் ஆகல ஒண்ணு.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு கல்யாணம் ஏய் எனக்கு ஒன்னும் கல்யாணம் ஆகல.
கல்யாணம் ஆகல.
ஆமா, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சரி, எங்களுக்குலாம் ஆயிடுச்சு.
ஏப்பா, ஏய் அப்பா, ஏப்பா எனக்கு எனக்கு வேணும்டா.
ஓ ஏன் சாமி, ஏன் சாமி
ஏப்பா எனக்கு இந்த ஊர்ல ஆம்பளை வேணும் சாமி.
என்ன வேணும்? ஓ அப்படியா?
இந்த ஊர்ல எனக்கு ஆம்பளை வேணும்.
என் அம்மா பிடிச்சி ஆம்பளை
எனக்கு ஆம்பளை வேணும். எனக்கு ஆம்பளை வேணும்.
யாரையா போய் சின்ன கட்சி உம்மா பிடிச்சி ஆம்பளை எந்திரி போயிட்டா?
எனக்கு ஆம்பளை வேணும்.
என்னடா
நீ என்ன பண்ணுவே தெரியாது. நீ செத்தாலும் எனக்கு இந்த ஊர்ல ஆம்பளை வேணும்.
நான் செத்தாலும் எம்மா அவளை அப்புறம் நம்ம நானே கல்யாணம் பண்ணி கொண்டே அப்புறம் நான் சொல்றேன். நானே கல்யாணம் பண்ணி கொண்டே வச்சு செஞ்சுருவான்.
என்னது?
அப்புறம்
எனக்கு ஆம்பளை வேணும்டியா?
நல்ல குடும்பம்டா.
ஆம்பளை வேணும், அவ்வளவுதானே.
ஆமா.
இப்படி போயிட்டு வா, போயிட்டு வா, அப்படி போடியே.
எங்க? ஏய் ஏய் எனக்கு ஆம்பளை வேணும்டா.
தவள் தவள் காரன் சொல்லுதா?
யார் இவனா?
ஏன் பையன் தம்பிக்கிறடா, என் தம்பிக்கிறடியா?
யார் இவனா? இவனா?
ஆ யாச்சு?
ஐயோ வேணாம் சாமி. ஏய் தவளுக்கார மாமானா நான் கட்டிக்க மாட்டேன்.
ஆ
தவளுக்கார மாமானா நான் கட்டிக்க மாட்டேன். நான் ஒத்துக்க மாட்டேன். அவன் விடிய விடிய அவன் நிக்க வச்சு அடிப்பான், அவன் படுக்க வச்சு அடிப்பான்.
ஆ தவள் ஓ தவள் வேற மாமனை வச்சு இனிமே பண்ணுவான். சரி சைட்டு மாமனை அனுப்பிடுதா?
யாரா யார் அந்த வெள்ள மாட்டேனா?
சைட்டு மாமா. ஆமா ஆமா.
ஐயோ
ஐயோ ஏண்டியா ஏண்டியா ஏண்டியா
சைடு மாமனா நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன். யார் மேல?
ஏண்டியா?
எம்மா அவன் விடி விடி இங்கே சைடுல போட்டு அடிக்கிறான். நான் மாட்டிக்கிட்டா அவன் என்னை சைட்லயே வச்சு குத்துவான் அப்படியே.
சரி, அவரை விட சொல்றியா?
ஆமாங்க.
ட்ரம்முக்காரன் ட்ரம்முக்காரன் சொல்லிடு.
யாரா யாரா?
ட்ரம்முக்காரன் ட்ரம்மு.
ட்ரம்முக்காரனா?
ஆ
ட்ரம்முக்காரன் மாமனா நான் கட்டிக்க மாட்டேன். ட்ரம்முக்காரன் மாமனா நான் கட்டிக்க மாட்டேன். அவன் விடி விடியா ஊம் பாப்பா ஊம் பாப்பா ஊம் பாப்பா ஊம் பாப்பா ஊம் பாப்பா.
ஆ ஐயோ ஐயோ, போச்சு, உள்ள போயிச்சா குச்சி.
அவன் எத்தே தண்டுங்க. ஐயோ ஆமே. ஏங்க அவன் விடி விடி ட்ரம் எப்படி ஊம் பாப்பா ஊம் பாப்பா அடிக்கிறானே.
ஆ ஏ அவரு கூட சொல்லுங்க.
ஆ
இந்த தப்பட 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 மாப்பிள தப்பட்ட.
யாரா யாரா?
ஏ தப்பட தப்பட
சவுதி சவுதி தப்பிட்டா, சவுதி தப்பிட்டா. இவன் ஒரு ஆள் மட்டும் தேவையில்ல சாமி எனக்கு.
ஏண்டி?
அவன் மூஞ்சி பார்க்கும்போதே பாரு, இவன் தப்பட்டு அடிக்கிறானே தெரியல, இவன் வாயால கடிச்சு மூணு தின்னுவான் போலக்குது. ஒரு மோசமான ஆளு போலக்குது. தப்பக்கார மாமனா நான் கட்டிக்க மாட்டேன். நான் ஒத்துக்க மாட்டேன். அவன் விடிய விடிய ஓத்தாடி அடிப்பான், ஒத்துக்க மாட்டேன்.
ஆ
ஒத்தாடிங்க ஒத்தாடி.
ஒத்தடி ஒத்தடி ஒத்தடி.
ஆமா ஒத்தாடி ஒத்தாடி.
ஆ ஆ.
ஆமா பாப்பா, ஏய் எனக்கு யாரும் தேவையில்ல மாப்பிள்ள.
ஏப்ப ஏண்டிய என்னடிய உனக்கு எவனையும் தேவையில்ல.
இந்த ஊர்ல மாப்பிள்ள நானே கண்டுபிடிச்சிட்டேன்.
நீயே கண்டுபிடிச்சியா?
இந்த ஊர்ல ஆம்பளை நானே.
யார் அவரு? யார் அவரு?
யாரா?
மாப்பிள்ளை யாருடா?
இந்த ஊர்ல ஆம்பளை நானே கண்டுபிடிச்சிட்டேன்.
யாரு?
யாரு அவர் மாப்பிள?
யாருடி யாரு அந்த மாமா?
இந்த ஊர்ல ஆம்பளை நானே கண்டுபிடிச்சிட்டேன்.
யாருடி அந்த மாமா?
ஓ ஓ என்ன அண்ணா,
யார் அந்த மாமா?
ஏ தங்கச்சி, ஏ என்னோட தங்கச்சி
ஏ அண்ணா, என்ன நாம ரெண்டு பேரும் கடிக்கலாமா?
ஏய் குழந்தைங்க ஆளை காணுடா.
ஏய், மானங்கட்ட குடும்பம்டா,
ஏன்
ஏமா
சத்தியமா மானங்கட்ட குடும்பம். உன்னை அப்பனும் வச்சுக்கிறான், அண்ணனும் வச்சுக்கிறான். என்னடா குடும்பம் நீங்க?
இன்னும் ஒன்னே வச்சுக்கல. அடுத்து மாமனை கூப்பிடுறீங்க, பிள்ளைக்கு வர வசதியா இருக்கும்.
ஆ என்னது
மாசம் நம்ம போடலாம். மாமனை கூப்பிட்டா.
எதுக்கு எதுக்குன்னு எப்ப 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 எப்பனுங்கிறான் பாரு அவன். எப்ப எப்பனுங்கிறான் பாரு. பாப்பா, எங்க வீட்டுக்காரர் யார் தெரியுமா?
ஏப்பா உன் வீட்டுக்காரர் யாருடி?
அவர் தான் நம்ம கோயில் பூஜாரி அவரு.
ஓ கோயிலு பூசாரியா?
ஆமா,
நல்லா ஆட்டுவாரு.
போடுவாரு. ஆமா, அடே வாழ வச்சாங்க தலை வச்சேன். அட பயிர் தின்ன புட்டு.